அனைவருக்கும் வணக்கம். Mahavishnu நம்ம ஊருக்கார பையன்தாங்க, நம்ம ஊர் தான். இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும் அவனோட இடத்துக்கு போகிறதுக்கு. இந்த ஆசிரமம் பக்கத்தில் தான் இருக்குது. அடிக்கடி அந்த வழியாக தான் நான் போவேன் வருவேன். ஆனால் இப்படி ஃபேமஸ் ஆவான் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, என்னடா லேகியம் விற்கிறவனுக்கு இப்படி ஒரு விளம்பரமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் அந்த ஊருக்குள்ளே நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இவன் லேகியம் விற்கிறதுனால இவன் ஒரு வேளை சித்த வைத்தியம் படிச்சிருப்பானோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போது செய்தியிலெல்லாம் வந்ததை கேட்டுட்டு எல்லாரும் வாந்தி எடுக்கிறாங்க. ஆன்மீக வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற அசோக் நகரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் எடுத்திருக்கான். அங்கேருந்து ஒரு டீச்சர் தட்டி கேட்டிருக்கிறாங்க. அவருக்கு ஒரு சல்யூட். எவனும் கேட்கலையே, சுற்றி இருந்த எவனும் கேட்கலையே, எல்லாரும் வாத்தியார் தான். ஒரே ஒருத்தர் மட்டும் கேட்டார், அவருக்கு சல்யூட்டு. ஆனால் அப்படி கேட்ட ஒருத்தரையும் எவ்வளோ வேகமாக மிரட்டுறான் பாருங்க. மிரட்டி அடக்குறான். ஏய் எத்து பேசாத அப்படிங்கிற மாதிரி எங்கே வந்து யாரை மிரட்டுறான்? ஒரு ஸ்கூலுக்குள்ளே போகுது, ஒரு ஸ்கூல் டீச்சரை மிரட்டுறான். இவனுக்கு யார் அவ்வளோ அதிகாரம் கொடுத்து அவனை உட்கார வச்சது? யார் அவனை கூப்பிட்டு வர வச்சது? இப்போது ஹெச்எம் வந்து இடமாற்றம் பண்ணதா சொல்கிறாங்க. போதாது, இடமாற்றம் மட்டும் போதாது. இவனை எப்படி திட்டமிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க? ஏதோ மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னு கூட்டிகிட்டு வரல, இவன் யாருங்கிறது தெரிஞ்சு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. டீச்சர்ஸுக்கெல்லாம் சில விஷயங்களை ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தயக்கம் இருக்கும், நிறைய தடை இருக்கும். ஏன்னா நாம் ஒரு டீச்சர், இதை தாண்டி நாம் கொண்டு போய் எதையும் திணிக்க முடியாது. ஒரு டீச்சர் ஜாதியை திணிக்க முடியாது, மதத்தை திணிக்க முடியாது, இந்த சனாதன தர்மத்தை திணிக்க முடியாது. நிறைய மூட பழக்க வழக்கங்களை இந்த மாணவ மாணவிகள் கிட்ட கொண்டு போய் திணிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இது போன்ற ஆட்களை இவங்க பயன்படுத்திக்குவாங்க. இவனை போல இருக்கிற மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படிங்கிற பேரில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு இவன் வாயால் சொல்ல வச்சு அந்த மாணவ மாணவிகள் மனசில் இதை புகுத்துவாங்க. இதுதான் சரி, கடவுளை வணங்குறது தான் சரி, கடவுள் இருக்கிறாரு, பிள்ளையாரை கும்பிடணும், முருகனை வணங்கணும் இப்படின்னு சொல்லி மறைமுகமாக அந்த மாணவர்கள்கிட்ட திணிக்கிறதுக்காக இவனை பயன்படுத்திக்குவாங்க. இவன் யார் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் கொண்டு வந்து உட்கார வச்சு அவனை பேச வச்சுருக்காங்க. அதனால் இது ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஏதோ யதார்த்தமாக இவன் பேசிட்டான், இவன் மேலே மட்டும்தான் தவறு அப்படின்னு நம்ம பார்க்கவே கூடாது.
அப்படி பார்த்தா நாம் ஏதோ தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். ஏன்னா அவனை யார் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு நல்லா தெரியும். தெரியாத எவனா ஒருத்தனை கொண்டு வந்து பேச வைக்க முடியுமா? இவனுடைய பேச்சுக்களை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு சில வீடியோக்களை கேட்பேன், 4-5 வார்த்தையிலேயே கடுப்பாகும், இவனா அப்படின்னு தள்ளி விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் நாம் தள்ளி விட்டுட்டு போகிற ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பேச வைக்கிறாங்கன்னா மோட்டிவ் இல்லாமல் நடக்குமா? ஒரு 4-5 வார்த்தையிலேயே இவன் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. அப்போது இவனை தெரியாமல்லாம் கூட்டிகிட்டு வரல, இவன் இந்து மதத்தை திணிக்கிறவன், சாதி மதம் மூட நம்பிக்கை இந்த பாவம் புண்ணியம் இதையெல்லாம் திணிக்கிறவன், இதையெல்லாம் வியாபாரம் பண்ணுறவன் அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த வியாபாரியை உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு அந்த டீச்சர். அப்போது டீச்சர் ஒன்றும் தெரியாமல் தப்பு பண்ணலை, தெரிஞ்சே பண்ணினது தான். அந்த டீச்சர்ஸுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுங்க, திருந்துற மாதிரி கொடுங்க. சரி, இப்போது என்னவெல்லாம் பேசி வச்சுருக்கான் அப்படின்னு சும்மா அவனோட வீடியோவை சர்ச் பண்ணி பார்த்தோம் யூடியூப்பில். அதில் ஒரு 2-3 வீடியோவில் கல்யாணத்தை பற்றி பேசியிருந்தான். இவனுக்கு வயசே 30 தான் ஆகுது, இது வரைக்கும் ஒரு கல்யாணம் கூட பண்ணலை, ஒரு புள்ள கூட பெக்கலை. ஆனால் இவன் கல்யாணம் பண்ணுறதை பற்றி பேசுகிறான், குடும்பம் நடத்துகிறத பற்றி பேசுகிறான், செக்ஸ் பண்ணுறதை பற்றி பேசுகிறான், குழந்தை பெக்கிறது, புருஷன் பொண்டாட்டி எப்படி வாழணும், அப்புறம் அந்த குழந்தைய எப்படி வளர்த்தெடுக்கணும், அந்த குழந்தை ஸ்கூலுக்கு வந்தால் நான் எப்படி அதுக்கு பாடம் எடுப்பேன், எப்படி ஆன்மீக வகுப்பு எடுக்கிறது அப்படிங்கிற வரைக்கும் இவன் கொண்டு போகிறான். ஆனால் இவனுக்கு வயசு 30 தான் ஆகுது. நிறைய பேர்த்துக்கு வயசாயும் புத்தி வராமல் இருக்குது. சில பேர் சின்ன வயசுலேயே நல்லா பக்குவப்படுறாங்க. அதனால் வயசு ஒன்றும் அவ்வளோவுக்கு நம்ம பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவைப்படுது, அனுபவம் அப்படின்னு ஒன்று தேவைப்படுது இல்லை. 10 வயசுலேயே ஒருத்தன் நிறைய அனுபவப்பட்டிருப்பான். ஒருத்தன் 20 வயசு வரைக்கும் அந்த அனுபவம் கிடைக்காமலே இருக்கும். அதில் அடிபடணும் இல்லை, அனுபவப்படணும் இல்லை. அனுபவ அறிவு தானே நமக்கு ஒரு சிறந்த பாடமாக இருக்கும். இவனுக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லை கல்யாணத்தில், குழந்தை பெக்கிறதுல, பிள்ளைய வளர்க்குறது, இதில் எல்லாம் அனுபவமே இல்லாமல் அதை பற்றி பாடம் எடுக்கிறான். அதே நேரத்தில் இவன் ஏதாவது படிச்சிருக்கானா, நிறைய ஆராய்ச்சி எதுவும் பண்ணியிருக்கானா அப்படின்னு பார்த்தா வெறும் 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. படித்த நிறைய பேர்த்துக்கு புத்தி இருக்கிறதில்ல, அது ஒரு பக்கம். ஏன்னா அந்த ஸ்கூலில் இருக்கிற நிறைய டீச்சர்ஸுக்கு அறிவு இல்லை. அவங்கெல்லாம் 10ஆம் கிளாஸுக்கு மேலே தானே படித்தாங்க, அறிவு இருக்கா? இருந்திருந்தால் இவனை பேச விட்டுருப்பாங்களா? படிப்பை வச்சும் ஒருத்தரை எடை போட்டுற முடியாது. அதனால் இந்த இடத்துல படிப்பை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச். ஆனால் தன்னம்பிக்கை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவனை கூட்டிகிட்டு வந்த மாதிரி தெரியல. ஏன்னா இவனோட அடையாளம் நல்லாவே இருக்குது. இவன் யார் என்னன்னு ஒரு நல்ல அடையாளம் இருக்குது. அடையாளம் தெரிஞ்ச நபர் தான். அதையும் மீறி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க நோக்கம் எதையோ ஒன்று திணிக்கணும், அதுக்காக திட்டம் போட்டு இவனை கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. சரி, இந்த தாம்பத்தியத்தை பற்றியெல்லாம் பாடம் எடுத்திருந்தான். யூடியூப்பில் அவனோட வீடியோ இருக்குது. தாம்பத்தியத்தை பற்றி சொல்லி கொடுக்குறான். குழந்தை பெக்கிறது, குழந்தை வளர்க்குறது, அப்புறம் ஒரு ஆண் பெண் எப்படி உடல் உறவில் இருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் இவன் பாடம் எடுக்கிறான் பார்த்துக்கோங்களேன். ஆனால் இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இவனுக்கு வயசு 30 தான் ஆகுது. இவனே ஒரு பேச்சுலர். ஒரு பேச்சுலருக்கு என்ன தெரியும் புருஷன் பொண்டாட்டி உறவை பற்றி, ஃபஸ்ட் நைட்டை பற்றி எல்லாம் விளக்கம் கொடுக்குறான். இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணனா பொண்டாட்டி இருப்பா, இப்படி பண்ணனா பொண்டாட்டி இருக்க மாட்டா, ஓடி போயிடுவா, இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குறான். தம்பி, நீ முதல்ல கல்யாணத்தை பண்ணுப்பா, கல்யாணம் பண்ணு. கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட இந்த ஆராய்ச்சியை பண்ணு நீ, சரியா? நீ ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி அந்த பெண்ணுக்கு எப்படி உச்சக்கட்டம் வரும், எந்த நேரத்துக்கு வரும், என்ன செஞ்சால் வரும் அப்படின்னு உன் பொண்டாட்டிக்கிட்ட நீ ஆராய்ச்சி பண்ணு. அப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து நீ விளக்கம் கொடு. அப்படி பண்ணால் கூட நம்ம ஏற்றுக்கலாம். கல்யாணம் பண்ணி அந்த பொண்டாட்டியோடு நீ வாழ்ந்து பாரு. வாழ்ந்து பழகி அங்கே கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து கூட நீ சொல்லு, அப்போ நாங்கள் ஏற்றுக்குவோம். ஆஹா, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷன் பொண்டாட்டி ஒன்றா வாழ்கிறாங்க, இப்போது அவனுக்கு பொண்டாட்டினா என்னங்கிறது தெரியும், அதனால் இந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு நாங்கள்லாம் ஏற்றுக்க முடியும். அதே மாதிரி புள்ள வளர்க்குறத பற்றியெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கிற. ரெண்டு குழந்தையை பெற்றுப்பார். ரெண்டு குழந்தையை பெற்று அது பேல்ற பீ மூத்திரத்தையெல்லாம் உன் கையால் வாரணும், நீயே வாரணும். அந்த குழந்தைய நீயே குளிக்க வைக்கணும், நீயே தூங்க வைக்கணும், நீயே தாலாட்டு பாடணும். இப்படி ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கெல்லாம் நீ புத்தி சொன்னீன்னா, எங்களுக்கெல்லாம் அந்த வகுப்பு எடுத்தீன்னா அது கேட்கறதுக்கு ஒரு இதாக இருக்கும். இப்போது வெறும் புத்தகத்தை மட்டுமே படிச்சுட்டு, இல்லை இந்த மாதிரி யாராவது பேசுகிறத கேட்டுட்டு ஒருத்தன் டாக்டர் ஆக முடியுமா? அப்படியே போய் ஆப்ரேஷன் தேட்டரில் பூந்து வயிற்றை கிழித்து தையல் போட முடியுமா? முடியாதுல்ல. டாக்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஒரு தவளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு எலிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு ஊசி போட்டு பழகணும். ஒரு தவளைக்கும் எலிக்கும் ஊசி போட்டு அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி பழகி, அதுக்கப்புறம் இறந்து போன உடலை தொட்டு அதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரித்து, எந்த நரம்பு எங்கே போகுது, எந்த எலும்பு எங்கே ஒட்டிக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் கையால் தொட்டு உணர்ந்து படித்து அதுக்கப்புறம் தானே அவங்க ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே வந்து நம்ம வயிற்றை கிழித்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
அப்போது வெறும் புத்தகத்தில் படித்தோ இல்லை யாரோ பேசுனதை கேட்டுட்டோ டைரெக்டாக ஆப்ரேஷன் தேட்டருக்கு போக முடியாது. அனுபவம் வேணும். அனுபவம் இருந்தால் தான் அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகும். அது மாதிரி நீ எங்களுக்கெல்லாம் வகுப்பெடுக்கணும் அப்படின்னா முதல்ல கல்யாணத்தை பண்ணி தொலை. நீ கல்யாணமே பண்ணிக்கல, எங்களுக்கு இந்த பாலியல் வகுப்பு எடுக்கிற கேரகம்டா டே. இதையும் கேட்டுட்டு கை தட்டுறானு வக்கீல. நீ ஒரு பேச்சுலர்டா தம்பி, பேச்சுலரு. பேச்சுலர்னா என்ன? உனக்கு இன்னும் அனுபவம் பத்தலேன்னு அர்த்தம். நீ இன்னும் கல்யாணமே பண்ணல, ஒரு குழந்தை பெக்கலை. எப்படி நீ எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு இந்த தாம்பத்தியத்தை பற்றி, புருஷன் பொண்டாட்டி உறவை பற்றி, குழந்தை வளர்க்குறத பற்றியெல்லாம் நீ பாடம் எடுப்ப? இது போன்ற நிறைய அத்துமீறல்கள் தொடர்ந்து பள்ளிகளை நடந்துகிட்ருக்கு. இதில் இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமாக பேச வேண்டிய விஷயம், பள்ளி குழந்தைகளை வச்சு காலை கழுவ சொல்கிறது. இதுக்கு பேர் பாத பூஜையாம், மயிறு பூஜை. காலை கழுவணுமா? நம்ம குழந்தைகளை நாம தானையா கழுவி சுத்தமாக வச்சுக்கணும். மூக்கு சிந்தாமல், நகம் வெட்டாமல், முடி வெட்டாமல் இருந்தால் நாம தான் அந்த குழந்தைகளை பராமரிக்கணும். என்ன கேவலமான வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. குழந்தைங்க வந்து உங்கள் காலை கழுவணுமா? அது அப்பாவாக இருந்தா என்ன, அம்மாவாக இருந்தா என்ன? இன்றைக்கி அப்பா அம்மாவுக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் குருவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாத்தியார் காலை கழுவ சொல்லுவாங்க. ஒரு வயசு பொண்ணு வாத்தியாருக்கு காலை கழுவும். அப்போது காலை கழுவுற நேரத்தில் இவன் கை எங்கேயோ போகும். இப்போ நிறைய பண்ணிட்டு தானே இருக்கானுவ. குழந்தைகளை படிக்கிற மாணவ மாணவிகளை கூட்டிகிட்டு வந்து காலை கழுவ சொல்லி அந்த மாணவிகளை அசிங்கப்படுத்துறீங்களே, உங்களெல்லாம் எதால்ரா அடிக்கிறது? உங்களை எதால் அடிக்கிறது? பாத பூஜையாவது மயிறு பூஜையாவது? உங்களுக்கு என்ன கை கால் முடியாமல் இருக்கா? நீங்கள் கழுவ மாட்டீங்களா? அப்பா அம்மாவுக்கு கழுவணும், அதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். அப்பா அம்மா முடியாமல் கிடந்தா சூத்த கூட கழுவலாம். நானும் கூச்சப்பட மாட்டேன், சூத்த கழுவ நானே வருவேன். ஒரு தாய் தகப்பனுக்கு முடியாமல் கிடந்தா கழுவலாம், காலில் சூத்த கூட கழுவலாம், தப்பே இல்லை. முடியாமல் கிடந்தா கை கால் நல்லா தானே இருக்குது. அப்படி உட்காந்து காலை நீட்டுறானுவ, அந்த குழந்தைங்க உட்காந்து கழுவுது. என்னடா கலாச்சாரம் இது? என்ன கலாச்சாரம்? செருப்பால் அடித்து விரட்டணும். யார் இதையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் அனுமதிக்கிறது? பள்ளிக்கூடத்தில் இதை தான் கற்றுக் கொடுப்பீங்களா? படவர் ராஸ்கலுங்களா? குழந்தைகளை என்னடா அசிங்கப்படுத்துறீங்க, என்னடா கற்றுக் கொடுக்குறீங்க? அடுத்த தலைமுறைடா, எங்களுக்கு அப்புறம் வர தலைமுறை. எப்படி சீரழிக்கிறீங்க?
காலை கழுவணுமாமுல்ல? அதை பார்க்குறப்பையெல்லாம் அவ்வளோ எரிச்சல் ஆகுது, அவ்வளோ எரிச்சல் ஆகுது. பசங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க எல்லாரும் கேட்டுக்கோங்க. அந்த மாதிரி சொன்னால் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லுங்கள். காலை கழுவணும் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? சூத்த கழுவுறது தான் அர்த்தம். சரியா? நல்லா இருக்கிறவங்களுக்கு நாம் ஏன் சூத்து கழுவணும்? அவங்களுக்கு கை கால் நல்லா தானே இருக்குது. தயவு செய்து அதை செய்யாதீங்க, செய்யவே வேண்டாம். எதுக்கு செய்யணும்? போய் கழுவு, நல்லா ஆசிட் ஊற்றி கழுவு. இது பேர் பாத பூஜையா, மயிறு பூஜை. தயவு செய்து குழந்தைகளே இதை கேட்டுக்கோங்க, செய்யாதீங்க, செய்யாதீங்க, செய்யாதீங்க.